ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பற்றி பார்ப்போம். தேசிய கொடியில் இசைக்கருவியை இடம்பெற செய்துள்ள நாடு எது? விடை அயர்லாந்து. எந்த நாட்டின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படுவதில்லை? விடை சவுதி அரேபியா. ரோமானிய எண்களின் சியின் மதிப்பு என்ன? விடை 100. ஐநா சபையின் கொடியில் இடம்பெற்றிருக்கும் இலை என்ன இலை? விடை ஆலிவ் இலை. கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. நறுமணப் பொருட்களின் அரசன் எனப்படுவது எது? விடை மிளகு. எலியின் கர்ப்பகாலம் எவ்வளவு? விடை 21 நாட்கள். பூனை எத்தனை மாதங்களில் குட்டி போடும்? விடை 3 மாதங்களில். வடக்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை வாடைக்காற்று. எந்த இரு மாதங்கள் வசந்த கால மாதங்கள்? விடை சித்திரை, வைகாசி. காற்று சீர்கோட்டால் என்ன நோய் உண்டாகும்? விடை தீராத மார்சளி. நெல்லியின் அறிவியல் பெயர் என்ன? விடை ஓரைக்கா சட்டைவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.